ரெவேந்தி அடிச்சுக்கிட்டே இருக்கணும் எதுக்காக அப்படி பண்ணாங்க எதுக்கு ஒரு ஒரு இடத்துல அப்படி ஆட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா இடத்துல அடங்கியிருக்கோம் இப்போ என்ன பண்ணுவாங்க இதேமாரி இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் பெரிய இதை விட பெரிய கேஸ் ஆகும் இவங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுத்தாங்களா அவங்களுக்கு பத்து ரூபா கொடுத்து அப்படியே வாய் எல்லாத்தையும் அடக்கி மூடி அப்படியே உட்காந்துக்கோங்க ராசா நெக்ஸ்ட் டைம் எதாவது பஞ்சாயத்து வரேன் அங்கே போய் பார்க்க போகிறேன்ட்டு அப்படியே கிளம்புவோம் இப்படியே கிளம்பி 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 போகும்போது என்ன ஆகும் அப்போ என்ன மதிப்பு இருக்குது அப்போ பணம் இருந்தால் நீ என்ன வேணால் நீ பண்ணுவல்ல என்ன பண்ண அதான் சிம்பிள் நான் சொல்கிறேன்ல பணத்துக்கு இருக்க மதிப்பு கூட மனுஷனுக்கு இல்லை சிம்புள் சிம்பிள் போலீஸ்காரங்களே வச்சுக்கோங்களேன் இதோ இன்னைக்கு பாருங்களேன் பீச் சைடு அந்த சைடு போகக்கூடாது வாயில் வர வார்த்தை பார்த்தா போகாதன்னு சொன்னால் கேட்குறானா பார் ஏ சீ இப்படி வா யாராவது அப்படி பேசுவாங்களா போலீஸ்காரன் தானே காவல்துறை தான் நான் சொல்கிறேன் அந்த பெரிய காவல்துறை தான் நான் சொல்கிறேன் நான் அந்த சைடு போகாதீங்க இத்தனைக்கும் அவங்களுக்கு அதிகாரம் யார் வந்து அந்த மாதிரி அங்கே யாரையும் விடாதீங்க அப்படின்னு சொன்னா அவர் போய் அடுத்த நிமிஷம் வார்த்தா சொன்னால் கேட்கறானா பார் ஒரு போலீஸ்கார வாயில் வாரது வர வார்த்தையா இது அப்போ போலீஸ்காரன்னா என்ன வேணா பண்ணலாம் எங்கே இவ நல்லா போறவங்க வண்டியை ஓரம் கட்டிட்டு எடு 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 எடுத்து காசை கொடுத்தீங்கன்னா அது அமுக்கமா தூக்கி பேக்ல வச்சுக்கிட்டு போயிட்டு வர்றாசனு அனுப்பி விடுறது நண்பன் வாடா அப்படின்னா கூப்பிட்டா சும்மா இருப்பாங்களா அதே நண்பனுக்கு நண்பன் தான் நானே இல்ல நண்பன்ன்றாங்க அவங்கள அப்படி பேசுறாங்கன்னு கேக்குறேன் அதுதான் சொல்றேன் அந்த நண்பன் அப்படி பேசும்போது அந்த நண்பனுக்கு ஏத்தாம நான் பேசுனானா சும்மா இருப்பாங்களா என்னோட கேள்வி அதுதான் அதே கேள்வி நான் கேக்குறேன் ஓ தங்கி வாடா நீ அதே மாதிரி இந்த ரோட்ல நிக்கும் போது டே இங்க என்னடா வேலை ஏ இங்க என்ன சார் பண்றீங்க அங்க நான் அங்க போற அந்த அவங்க போற அந்த காக்கி சட்டைக்கு நாங்க மரியாதை கொடுக்குறோம்னா ஏன் எங்களுக்கு ஏன் மரியாதை தர மாட்டீங்க நான் கேக்குறேன் அதுதான் கேள்வி மக்கள் மரியாதை கொடுக்குறாங்க மக்கள் மரியாதை சார் ஓகே சார் நிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க நில எல்லாம் எடுற மேலே அப்படின்றது ஒவ்வொருத்தவங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க இப்போ கூட நான் அவங்க சொல்கிறாங்களே பார்த்தா சொன்னா கேட்குறானுங்களா பேர் அப்படின்ட்டு இதெல்லாம் என்ன பேச்சு சொல்லுங்க அதே வார்த்தை திரும்ப விடுறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும் மக்களுங்க திரும்ப லூஸ்டாக விடுறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும் மக்கள் அவங்க மரியாதை வச்சிருக்காங்க காப்பாத்திக்க தெரியல அவங்க காப்பாத்திக்க தான் நல்லதுன்ற அதனால் இப்போ ஒன்று நான் அந்த அஜித்தை போட்டு அந்த அடியும் அடித்தாங்களே அவன் திரும்ப அந்த கொம்பை வாங்கி அடிக்கிறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும் அதை அவங்க யோசிச்சாங்களா எதுக்காக அவங்க உட்காந்து அடி வாங்கிட்டு இருந்தா ஒன்று தப்பே பண்ணாத மேலே போட்டு திணிச்சாச்சு இன்னொன்று அந்த காக்கி சட்டைக்கு மரியாதை போட்டு தான் உட்காந்துருப்பான் அந்த இடத்துல டெஃபினட்டாக நான் சொன்னான் இல்லைன்னா ஏன் அடிக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும் சொல்லுங்கள் போராட்டம் பண்ணாலுமே வேணாம் போராட்டம் பண்ணுறாங்க ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி பண்ணுறாங்களா அதுக்கப்புறம் பழைய குருடி கதவை தரடி எல்லாமே திரும்ப பழையபடி ஆறம் தான் அமைக்கிறாங்க இப்போ அதிக தின்றவங்க இருக்கிறாங்க இது இல்லை இப்போ இல்லை இதெல்லாம் இல்லை ஒரு வாரம் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி வந்து ஃபீல் பண்ணுவாங்களா அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவை காசு வந்துடுச்சு அவ்வளோதான் மறந்துடுவாங்க எல்லோருமே இப்படி தானே இருக்காங்க மக்கள் மேலேயும் தப்பு இருக்குது கட்சிக்காரங்க மேலேயும் தப்பு இருக்குது கரெக்டாக இருக்கணும் நான் மனுஷங்க மனுஷனாக முதல் பார்க்கணும் கூட அந்த போலீஸ்கார் என்ன வாசினாங்க வெளியே வானா வரானுங்களா இப்போ அடித்தா மட்டும் வீடியோ எடுத்து போட்டுடுறானுங்க சத்தியமாக அவங்க அந்த வாய் அந்த வார்த்தை இப்போ விட்டாங்க அடித்தா மட்டும் வீடியோ எடுத்து பிடிச்சி போட்டுடுறானுங்க ட்விட்டரில் இன்ஸ்டாகிராம்லன்ட்டு நான் என்ன பண்ண முடியும் உங்களுக்கு யாரும் அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் கொடுத்தது ஃபஸ்ட்டு நீ தப்பே பண்ணியிருக்க மாட்டியா தப்பு பண்ணாதவனே நீ இந்த அடி அடிக்கிறேன்னா அப்போ நீ தப்பு நீ எத்தனை பேர்ட்ட லஞ்சம் வாங்கியிருப்ப நீ எத்தனை பேர் வண்டியை மாடக்கி நீ காசு வாங்கியிருப்ப நீ எத்தனை பேர்கிட்ட அட்லீஸ்ட் ஐநூறுரூவா இல்லைன்னா நூறுரூவாவது கொடுத்துட்டு போ நீ கேட்டிருக்க மாட்டேன் அவ்வளோ நல்லவனா நீ ஃபஸ்ட்டு விசாரிக்க ஃபஸ்ட்டு விசாரிக்கணும்ல அதே ஏன் விசாரிக்க மாட்றாங்க அதான் என்னோடது இது அவன் எனக்கோ போலீஸ்காரங்க யாரையும் எனக்கு இப்போயே சொல்றேன் ஒரு நாள் பண்றதுனால யாருக்கு யாரை பத்தியா இப்ப அப்படின்னு தான் எனக்கு தோணுது அந்த விஷயத்துல இப்போ கூட பாருங்களா உள்ள ஆமா இப்போ கூட உள்ள ஒருமே நாங்கள் முறுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஒருத்தவங்க அப்படியே வாண்டரட் லிஸ்ட் அந்த ஒயிட் கலர் காக்கி சட்டை வாண்டர்ட் லிஸ்டா வந்து என்னமோ ஃப்ரெண்டு மாரி கொடுங்க எடுத்து குத்துட்டு தான் வந்தோம் குத்துட்டு வாடி அப்படின்னு தான் எனக்கு வந்தது மனசு வரணும் ஒன்று ஃபஸ்ட்டு ஏன்னா வந்து ஒரு ஆள் பண்ணுறதால எல்லாருக்குமே எங்கக்கிட்ட இப்படி கொடுங்கன்னு ஆசையாக வாங்கிட்டு அங்கே போயிட்டு வண்டி ஓரங்கட்டே கொடை கொடை ஐநூறுரூவா எடுக்கிறது நைட்டு போயிட்டு இது வேலையா அவங்களுக்கு அந்த காசில் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க குடும்ப ஃபேமிலியாக எல்லாம் வராங்கள்ல இங்கே அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க நாலு குழந்தைக்கு ஐஸ்கிரீமோ இல்லை ஏதாவது விளையாட்டோ ஏதாவது படுத்துறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாங்க அதை நீ பிடுங்குறதுக்காக நீங்கள் வந்து நின்றுட்டுருக்கீ அப்போ நீ என்ன ஆள் நின்று இதே தான் இப்போ கவர்மெண்ட்டுங்க என்னென்னமோ ஊஞ்சலி கீஞ்சலி என்னன்னு ஒரு பெரிய ஃபெசிலிட்டிலாம் பண்ணி கொடுக்குறாங்களே முடியாமல் இருக்காங்க பாருங்கள் ரோட்டோரோ அவங்களுக்கு சின்ன ஒரு குடிச்சை கட்டி கொடு ஏன் பண்ண மாட்டேறேன் பண்ணி கொடுக்கலாம்ல மட்டும் கட்டி வச்சு கொட்டுருக்கோட்டா ஏன் இவங்களும் பண்ண வேண்டியதானே நீ அது பண்ண மாட்டேன்றாங்க எல்லாமே பண்ணுறாங்க ஓகே இவங்களுக்கு எதாவது நடுவோட படங்கள் எதாவது பண்ணிவிட்டு போக வேண்டியதானே வீட்டு கட்ட வேண்டியது தானே ஏதாவது மக்களுக்கு கட்டாங்களானே யாருமே கேட்கல இப்போ வாட்ச் இந்த ஒன்றும் ஒரு வருஷம் தான் இருக்குதான் வாட்ச் முடிஞ்சோன்னா தா தாட்ச் மாதிரி போகுது யாராவது பண்ணுவாங்களா